Hi நண்பர்களே, இன்றைக்கி நம்ம கொஞ்சம் கூட மசாலா உதிராமல் முழு ஃபிஷ் மீன் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி முழு மீன் பொரிக்கிறதுக்காக 2 முழு மீனை வாங்கி உள்ளெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 2 மீனை இதை அப்படி வெட்டிடுவோம். நம்ம இந்த மாதிரி வெட்டி மசாலா சேர்க்கும் போது உப்பு உரப்பெல்லாம் நல்லா உள்ளே பிடிக்கும். இது நல்லா வெட்டியாச்சு ஆழமாக. இது இப்படி ஓரமாக இருக்கட்டு. மசாலா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலா மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு அகலமான பாத்திரம் இல்லை பிளேட் எடுத்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 2 ஸ்பூன் வத்தல் தூள். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கிடுங்க. கலருக்காக காஷ்மீர் வத்தல் தூள் கொஞ்சம் போட்டிருக்கேன். 1/2 ஸ்பூன் சீரகத்தூள், 1/2 ஸ்பூன் மல்லித்தூள், 1/2 ஸ்பூன் மிளகுத்தூள், 1/2 ஸ்பூன் மீன் மசாலா தூள், 1/2 ஸ்பூன் கரம் மசாலா, 1/4 ஸ்பூன் சிக்கன் 65 மசாலா. மீன் வறுவலுக்கு சிக்கன் 65 மசாலா சேர்க்கும் போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். 1/2 ஸ்பூன் சோம்புத்தூள், மீனுக்கு தேவையான அளவு உப்பு, 1 ஸ்பூன் அரிசி மாவு, 1 ஸ்பூன் சோள மாவு. நம்ம கார்ன்ஃப்ளவரும் அரிசி மாவும் சேர்க்கறதுனால மீன் உடையாமல் நல்லா பொறுப்பொறுப்பாக நல்லா டேஸ்ட்டாக வரும். 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு முழு லெமனுடைய ஜூஸு அதையும் இதில் சேர்த்துருவோம். லெமன் ஜூஸ் நம்ம நிறைய சேர்க்கறதுனால நல்லா மீன் உள்ளே வர நல்லா ஜூஸியாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ நம்ம தண்ணிக்கு பதிலாக எண்ணெய் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம எண்ணெய் சேர்த்து மசாலா மிக்ஸ் பண்ணுறதுனால மசாலா மீன்லேருந்து உதிராமல் நல்லா இதாக வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம். மசாலா ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணியிருக்கோம். மீனை சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம் மசாலாவில்.
மீனில் நல்லா மசாலாவை நல்லா அப்ளை பண்ணிடுவோம். மசாலாவை நல்லா உள்பக்கமும் நல்லா தேய்ச்சிருவோம். திருப்பி போட்டு அந்த பக்கமும் தேய்ச்சிடலாம் மசாலாவை. நல்லா இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இந்த மீனை எடுத்து வச்சுட்டு அடுத்த மீனை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதையும் அதே மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் முழு மீனில் தான் இந்த மாதிரி செய்யணுன்ட்டு இல்லை, நீங்கள் துண்டு மீனில் கூட இதே மெத்தடில் நீங்கள் செய்யலாம். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். மசாலா உதிராமல் வரும். இந்த மீனுக்கும் நல்லா உள்பகுதி வயிற்று பகுதியிலலாம் நல்லா மசாலா தேய்ச்சிருவோம். இப்போ ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது ஒரு மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சுருவோம். ஒரு மணி நேரத்துக்கு கம்மியாக ஊற வச்சா உப்பு உரப்பு சரியாக பிடிக்காது. அதனால் ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சிடலாம். இப்போ ஒரு மணி நேரம் நல்லா ஊறிட்டு நம்ம இப்போ பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் ஒரு தோசைக்கல்லை அடுப்பில் வச்சுருக்கேன். எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ட்ரிப் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருப்போம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிட்டு இப்போ நம்ம மீனை சேர்த்துக்கலாம். இப்போ மீனை போட்டாச்சு. இது கூடயே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். சோம்பு இதையும் இதில் போட்டுக்கலாம் கொஞ்சம். இது போடும்போது கொஞ்சம் வாசம் நல்லாயிருக்கும். லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக வச்சுப்போம். இப்போ ஒரு சைடு நல்லா வெந்துட்டு இப்போ நம்ம பெரட்டி போட்டுடலாம். பின் சைடையும் நல்லா லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு சைடும் நல்லா வெந்துட்டு கொஞ்சம் கூட மசாலா உதிராமல் நல்லா சூப்பராக செஞ்சிட்டோம்.
நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். துண்டு மீன்களாக இருந்தாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும், முழு மீனாக இருந்தாலும் சூப்பராக இருக்கும். நம்ம கருவேப்பிலை பெருஞ்சீரகம்லாம் போட்டிருக்கிறதுனால வாசமாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதை போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னாக்கா நம்ம சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலில் ஃபிஷ் ரெசிபி நிறைய போட்டிருக்கோம், அதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கோம், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.